அவர் சொன்னார் பாருங்க, புதுமண தம்பதிகள் பல பேருக்கு வந்து வாழ்க்கைனா என்னென்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி உள்ள தம்பதிகள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் Makkalmedia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஹீரோவை பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கலைஞர், பல கதாபாத்திரங்கள் நடித்து இன்று கதை நாயகனாக அறிமுகமாக இருக்கக்கூடிய அருமை சகோதரரை பார்க்க போகிறோம். வர்ற வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி மிகப்பெரிய ஜாம்பவான்கள் படத்தோட போட்டி போட்டு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது, ஆர்கே வெள்ளி மேகம் அப்படின்ற படம். அந்த படத்தில் சும்மா பின்னி பெடல் எடுத்திருக்காரு என்னுடைய நண்பர். அந்த படத்துடைய ஹீரோ தான் இப்போது பார்க்க போகிறோம். அதனால் எல்லாரும் அந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்து இந்த மாதிரி புதுசாக திரையுலகத்துக்கு கதை நாயகனை அறிமுகமாகக்கூடியவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome brother. நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா நடிக்கக்கூடிய ஒரு கலைஞர் விசித்திரன் அவர் தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். இவருடைய படம் தான், அதாவது இவர் கதைநாயகனாக நடித்து வர்ற பன்னெண்டாம் தேதி வெளிவரக்கூடிய படம் தான் ஆர்கே வெள்ளி மேகம். இவர் பல படங்களை நடிச்சிருக்காரு. நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன படங்கள் நடிச்சிருக்கீங்க பிரதர்?
நான் சுப்பிரமணியபுரம்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன், சிறுத்தைன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே
அப்புறம் நிறையா அந்த மாதிரி படங்கள் நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். செத்தாலாம் ஆயிரம் முந்நூறு படம் நடித்தேன், அது அவார்டு ஃபிலிமு. பருத்தி வீரன் பண்ணேன், அழகு மகன் ஒரு மூவி பண்ணேன். இப்போது நாற்கரை போர்னு ஒரு படம் எல்லாம் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருக்குது. ஈடாட்டம்னு ஒரு படம் ரிலீஸ் இருக்குது.
ஓ
அப்புறம் ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ ஆர்கே வெள்ளி மேகம்னு ஒரு படம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது, ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதை வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை.
ம்
ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு புது தம்பதிகள் அந்த படத்தை வந்து கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த சாங்கில் அப்படியான ஒரு அந்நிய ஒன்னி ஒன்று எடுத்திருக்காங்க. அதை வந்து சைனு சாவக்காடுன்னு சொல்லி டேரக்டர் எடுத்திருக்காங்க, பிஜி ராமச்சந்திரன் தயாரிச்சிருக்காங்க. அதை எல்லாரும் வந்து தேட்டரில் பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை.
நம்ம கூட பேசிட்டு இருக்க விசித்திரன் அவர்கள் வந்து பல படங்கள்ல சிறப்பு தோற்றத்தில் நடிச்சவர். அப்பா கதாபாத்திரம், ரவுடிஷம், ரவுடி, வில்லன் கதாபாத்திரம் நடிச்சவர். அவருடைய நடிப்பை புகழ்ந்து தள்ளி இன்னைக்கு உங்கள் நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நீங்கள் வில்லனை நடிக்கக்கூடாது, ஹீரோவை நடிக்கணும் அப்படின்றதுக்காக டைரக்டர் வந்து இவர் அந்த ஆர்கே வெள்ளி மேகம் படத்தில் வந்து கதை நாயகனாக அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவருக்கு ஒன்றும் பெரிய ஸ்டார் லெவலுக்கு இருக்காங்களா அவங்கள அளவுக்குலாம் வயசுலாம் கிடையாது. இவருக்கு வயசு கம்மி தான், அந்த ஸ்டாரை விட வயசு கம்மி தான். அதனால் வந்து என்னடா இவர் இவ்வளோ வயசாக இருக்காரு, எப்படி ஹீரோன்னெலாம் நீங்கள் பார்க்காதீங்க. அதை விட ஒரு நாற்பது வயசு கம்மி தான், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து நாளைக்கு நாளை மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி வெளியாகக்கூடிய ஆர்கே வெள்ளி மேகம் அப்படின்ற படத்தை எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஏனோ தானோன்னெலாம் இருக்காது, புரியுதுங்களா? எல்லாருமே வந்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு படம் தரமாக வந்திருக்கு. நாங்கள் பார்த்துட்டோம், படம் வந்து தரமாக வந்திருக்கு. குழந்தைகளோட கூட்டிகிட்டு போய் பார்க்கலாம். அவர் சொன்னார் பாருங்க, புதுமண தம்பதிகள் பல பேருக்கு வந்து வாழ்க்கைனா என்னென்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி உள்ள தம்பதிகள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏனோ தானோ நடிப்போம்.
ஒரு படத்தையும் முழுமையாக தாங்கி நடிக்கக்கூடிய கதாபாத்திரம் தான் கதைநாயகன் கதாபாத்திரம். அதில் நீங்கள் வேடமேற்று நடிச்சிருக்கீங்க. அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பளு அதிகமாக தூக்கி இருந்துச்சு?
கொஞ்சம் டஃப்பு தான், ஒரு நல்ல விஷயமா தான் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஆ
அந்த சைனு சாவக்காடை வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக எடுத்திருக்காப்புல, ரொம்ப அழகுபடுத்தியிருக்காரு என்ன. அது அப்படி தான் சொல்லணும். நான் ரொம்ப இல்லை அந்த கதையில் சொல்கிறேன், கதைக்கான ஒரு விஷயத்த அவங்க ரொம்ப அழகுபடுத்தியிருக்காங்க.
ஆல்ரெடி நீங்கள் அழகாக தான் இருக்கீங்க, சொல்லுங்கள். ம்
ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கணும், எவ்வளோ சுகமாக இருக்கணும், அதுக்குள்ளே எவ்வளோ அந்யோன்யம் இருக்கோ அதை இந்த கதையில் வச்சுருக்காங்க.
இதுக்கெல்லாம் பணம் தேவையே
அது நம்ம டைரக்டர் ப்ரொடியூசரை தான் கேட்கணும்.
இல்லை. இல்லை, புருஷன் பொண்டாட்டி அந்யோன்யமாக சுகமாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குன்னா முதல்ல பணம் தேவை, அதுக்கு உழைப்பு தேவை.
எங்க இது ஒரு படம், இது ஒரு படமாக நீங்கள் பார்த்து அதை வாழ்வியெல்லாம் நீங்கள் ரசிச்சிங்கன்னா அது வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இன்னைக்கு வரக்கூடிய பல படங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு கேவலமாக இருக்கு. அதாவது ஒன்று துப்பாக்கி சண்டை, இல்லை குண்டெறிதல், ஃபுல்லாக படம் ஃபுல்லாக ரத்த ரத்தத்தை காட்டிருக்காங்க. அப்படின்னா அரை குறையா ட்ரெஸ்ஸை போட்டு செக்ஸியாக காட்டிருக்காங்க. இதே மாதிரி உள்ள படங்கள் வந்து குழந்தைகளோட பார்க்கவே முடியாது. இப்போ நீங்கள் நடிச்சிருக்க ஆர்கே வெள்ளிமேகம் படத்தை குடும்பத்தோட குழந்தைகளோட போய் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் அந்த படத்தை பார்க்கலாம்.
இல்லை, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு கேட்டீங்கன்னா புதுமண தம்பதிகள் அவசியம் பார்க்கணும்னு சொன்னீங்க. அப்போ எங்களுக்கு தோணும் என்னெல்லாம் ஒரு மாதிரியா போயிடுச்சு, அப்போ வேற மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்ற எண்ணம் போயிடுச்சு. அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை பார்க்கலாம், படம் பார்க்கலாம், நீங்கள் ரசிக்கலாம்.
இல்லை.
அது ஃபேமிலியோட கூட போய் உட்காந்து பார்க்கலாம். அதையும் அந்த பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிறோம். அது இப்படி இருக்காங்களா புருஷன் பொண்டாட்டிங்க, அவ அம்மா அப்பா இப்படி தான் இருந்திருப்பாங்களாங்கிற ஒரு கற்பனை கூட போவாங்க அவங்க. அந்த மாதிரி தான் அவங்க எடுத்திருக்காங்க. ரொம்ப சிக்ஸ் எல்லாம் அதில் கிடையாது. ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி இயல்பாக என்ன வாழ்வாங்களோ அந்த அந்த ஒரு அந்த அதுக்கான ஒரு சுகத்தை தான் டைரக்டர் எடுத்திருக்காரு.
அவருடைய அனுபவத்தை ஷேர் பண்ணார். அதனால் வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி வெளியாகக்கூடிய ஆர்கே வெள்ளிமேகம் படத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து அவருக்கு கேரண்டி கொடுத்துட்டாரு. குடும்பத்தோட குழந்தைகளோட போய் பார்க்கலாம் அப்படின்னு கேரண்டி கொடுத்தாரு. அதனால் நம்பி போங்க, சந்தோஷமாக திரும்பி வாங்க. இன்னும் பல திரைப்படங்கள் இது போன்ற ஆர்கே வெள்ளிமேகம் போன்ற இன்னும் பல திரைப்படங்கள் நீங்கள் கதை நாயகனாக நடிக்க மக்கள் மீடியாவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே மாதிரி மக்கள் மீடியாவுக்கு என்னோட முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். டைரக்டர் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு. சைனு சாவக்காடன், பிஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் மாதிரி அந்த நல்லது கெட்டதை பார்த்து எங்களை வாழ வச்சிருக்காரு. அது மலையாளத்துலேருந்து வந்து தமிழில் ரிலீஸ் பண்ணுறாங்க. மலையாள ஒரு டைரக்டர் நம்மளை தமிழ்காரங்களை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த தேட்டரில் பாருங்கள். நன்றி.